முல்லைத்தீவு விசுவமடு தொட்டியடி பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை அளவீடு செய்யும் நடவடிக்கை மக்களின் எதிர்ப்பினால் கைவிடப்பட்டுள்ளது.
விஸ்வமடு பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை அளவீடு செய்வதற்காக நில அளவையாளர்கள் சென்றிருந்தனர். இந்த நிலையில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா உள்ளிட்டவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்தனர். காணி அளவீடு செய்யும் நடவடிக்கைக்கு மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்திய சந்தர்ப்பத்தில் குறித்த ராணுவ முகாமின் அதிகாரிகளும் பிரசன்னமாகியிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த இராணுவத்தினால் முகாமிடப்பட்டிருக்கின்ற இந்த காணியானது மக்களின் பூர்வீக வாழ்விடமாகும். இடம்பெயர்வு வரை மக்கள் அந்த காணியில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் மீள்குடியமர்ந்து வந்த பார்த்த பொழுது அது இராணுவ முகாமாக்கப்பட்டிருந்தது. அன்றிலிருந்து 7 வருடமாக அந்த மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இந்த இராணுவ முகாமை விடுவித்து தம்முடைய சொந்த நிலத்தில் வாழ்வதற்கு அவர்கள் பலவேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலும் இன்று இந்த நல்லாட்சி அரசிலே இந்த இராணுவ முகாம் நில அளவீடு செய்ய முன்வந்திருப்பது மிகவும் ஒரு அநியாயமான செயலாகும். தனது பூர்வீக நிலத்திலே வாழ்வதற்காக வழி சமைக்கும் வகையில் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை விடுவித்து அவர்கள் தமது சொந்த மண்ணிலே வாழ்வதற்கு ஆவண செய்து கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
1970ஆம் ஆண்டு இந்த காணி எனக்கு படித்த கூட்டத்தில் கிடைச்சது. அதிலிருந்து இதுவரை காலத்துக்கும் 25 வயசுல இந்த காணி இப்போ 60 வயசு வரைக்கும் இந்த காணியை நான் ஆய்வு செய்து 250 தென்னை நட்டு எல்லாம் காய்க்குது. இந்த காணியை நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டு வந்து பார்த்தபோது ஆர்மி இருந்தோம். அவைகிட்ட போய் கேட்டபோது அவை காணி உங்களுக்கு இல்லை, இது இராணுவத்துக்குரிய காணின்னு சொல்லி எங்களை அனுமதிக்க இல்லை. பிறகு நான் அதுக்கு பிறகு அவரை தொடர்ந்து அரசாங்க அது ஊடாக கிராம ஊடாக அரசாங்க அதிகாரி வரைக்கும் எல்லா இடமும் தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை.
யுத்தத்தால் இடம்பெயர்ந்து போன பிறகு மீண்டும் குடியிருந்தா ராணுவம் பிடித்து எங்களுடைய விருப்பம் என்னன்னு சொன்னா, அவர்கள் கஷ்டத்தில் போன ஒரு மக்கள் அந்த குறிப்பிட்ட இவர்கள் இருக்கிற காணியை சொந்தக்காரருக்கு கொடுத்து அந்த அவர்கள் அதை கொடுக்க.